குலசாமிக்கு தனியா கோவில் கட்டலாமா? நான் இருக்கேங்க, என்னுடைய குலதெய்வம் எல்லாருக்கும் பொதுவான எல்லை, ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிற எல்லை. அந்த எல்லையில என் சாமி துடிகொண்டு பேசுது, துடிகொண்டு பேசுது, எல்லா மக்களையும் காத்து நிக்குது. எல்லா உரிமைப்பட்ட மக்களும் சரி, அந்த எல்லையை கையெடுத்து கும்பிட்ட எல்லாருக்கும் நல்ல ஒரு வரத்தை கொடுக்குது, நல்லா காத்து நிக்குது, நல்லா பாதுகாவலா வலப்பக்கம் இடப்பக்கம் நின்று அந்த தெய்வம் எல்லாத்துக்கும் நல்லா அனுசரணையா இருக்கு. ஆனா எனக்கு எப்படி, எனக்கு ஒரு சில தனிப்பட்ட பிரச்சனைகள் வருது என்னுடைய குலதெய்வ எல்லையில, என்னுடைய குலதெய்வ அங்காளி பங்காளிகளுக்குள்ள. அப்ப எனக்கு அந்த இடத்துல மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, நிறைய அவமரியாதை ஏற்படுது, நான் செஞ்சதுக்கு பலன் இல்லை, இது மாதிரியான ஒரு சூழல் நிறைய இருக்கு. அந்த சாமி தான் எல்லாம் நான் இருந்தேன், ஆனா அந்த இடத்துல நான் அவமரியாதை செய்யப்படுறேன். அப்படிங்கிற பட்சத்துல நானு குலசாமிக்கு தனியா கோவில் கட்டலாமா? இது சரியா? தெய்வ மரபா? இது சாத்தியமா? இதைத்தான் இன்னைக்கு பதிவுல அறிவு நண்பர்களுக்காக நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமிக்கு தனியா கோவில் கட்டலாமா அப்படின்னா ஒரே வார்த்தையில கட்டக்கூடாது, கூடாது, கூடவே கூடாது. சரி, என்ன வித்தியாசம்? நான் இருக்கேன், குலசாமிக்கு நான் கோவில் கட்டுறேன். ஏன் அந்த குலசாமிக்கு நான் கோவில் கட்டினா நான் மட்டும் இல்லை, எனக்கு ஒரு சில பங்காளிகளும் எனக்கு கூட வர்றாங்க. மொத்தமாக இருந்தால் இப்போ கொஞ்சம் பிரிஞ்சு ஒரு ஆள் ரெண்டு ஆள் மூணு ஆள் பிரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலை நாங்கள் கட்டுறோம், நாங்கள் முடிவெடுத்துட்டோம், கட்டினா அந்த இடத்துல சாமி பேசுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். சரி, முதல்ல குலதெய்வ எல்லையை பற்றி, குலதெய்வ மண்ணை பற்றி பேசுவோம். குலதெய்வ மண்ணுங்கிறது எப்படி அப்படின்னா சாதாரணமானது அல்ல, சாதாரணமானது அல்ல. அந்த குலதெய்வ மண் எப்படி அப்படின்னா, எந்த இடத்துல அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு அந்த எல்லை, அந்த மண்ணு. அப்ப அதை போய் நானா எடுத்துட்டு வந்தா அந்த மண்ணு பலிக்குமா அப்படின்னா பலிக்காது. தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு தான் அந்த எல்லை, அந்த சாமி, அந்த இருப்பிடம். அப்ப நானா போய் மண்ணை நல்லா நான் அள்ளிட்டு வந்து கூட ஒரு ஒரு நிறைய நான் அள்ளிட்டு வந்து கூட நான் இங்க வச்சாலும் சாமியை கூடயே வந்துடாதுங்க, வந்துடாது. புரிஞ்சுக்கிறணும். சரி, குலதெய்வ மண்ணை எடுக்கிறது அப்படிங்கிறது சரியானது அல்ல. குலதெய்வ மண்ணை எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, குலதெய்வ எல்லையில் இருக்க மண் எப்போதுமே பரிசுத்தமாக இருக்கணும். அந்த மண்ணை நாம எடுத்து வந்தோம் அப்படின்னா நம்முடைய பூஜை அறையில நாம் அதை வச்சாலும், ஆனா ஒரே ஒரு விஷயம் இருக்கு, குலசாமி மண்ணை எப்ப எடுக்கலாம் அப்படின்னா, அந்த எல்லைக்கு ஒரு ஆபத்து வருது, அந்த எல்லைக்கு ஒரு பேராபத்து வருது, அந்த கோவிலுக்கு ஆலயத்துக்கு ஒரு பேராபத்து வருது, வேற வழி இல்லை. அப்ப அந்த இடத்த மாத்தணும். அதுக்கு எல்லாரும் ஒருமைப்பட்ட எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த எல்லையில் இருக்க தெய்வத்திட்ட உத்தரவை கேட்கணும். தாயே ஐயா, இது மாதிரி இப்படி ஆகி போச்சு, நான் நம்ம இருக்கிற நீ குடியிருக்கிற எல்லைக்கு இப்படி ஆயிடுச்சு, இதை எப்படி சரி பண்ண முடியும், என்ன சொல்ற அப்படின்னா தெய்வத்திட்ட உத்தரவை கேட்கணும். உத்தரவு போகும். எப்படி? சாமியாடி பெருமக்களுக்கு உத்தரவு போகும், அசரீரி வாக்குல உத்தரவு போகும், அருளாளர் பெருமக்கள் மூலமா உத்தரவு போகும், எல்லா வழியிலும் உத்தரவு போகும். அந்த சாமி உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் இருக்கிற எல்லா மக்களும், எல்லா பங்காளிகளும், கும்புக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த பிடிமண்ணை எடுத்து தெய்வத்தை பரிபூர்ணமா நினைச்சு அருள்மயத்தோடு அதை எடுத்து ஒரு எலுமிச்சங்கனியில ஒரு சின்ன ஒரு துளையிட்டு அந்த எலுமிச்சஞ்சாறை வெளியே விட்டு அந்த சின்ன ஒரு துளை வழியாக அந்த பிடிமண்ணை அந்த எலுமிச்சங்கனிக்கு உள்ள விட்டு அதை அப்படியே பத்திரமா எல்லா மக்களும், 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் இருக்கணும், 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேர் இருக்கணும். வேண்டா விருப்பா வேணும்னே செய்யறவங்களை தவிர்த்துடலாம். உண்மையான சத்தியமான மக்கள் அந்த இடத்துல இருக்கணும். நம்மளா ஒரு முடிவு அந்த இடத்துல எடுத்து மக்களை ஒதுக்கக்கூடாது. தெய்வம் போகாது, வராது, அந்த எல்லையில தான் இருக்கும். சம்பந்தப்பட்ட பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் அந்த இடத்துல வந்துட்டாங்க அப்படின்னா அதை எடுத்து புதிதாக எந்த இடத்துல அந்த சாமிக்கு இருப்பிடத்தை, எந்த இடத்துல அந்த சாமிக்கு ஆலயத்தை கட்ட போறோமோ அந்த இடத்துல நாம வச்சோம் அப்படின்னா, எல்லா மக்களும் வச்சோம் அப்படின்னா, உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறம் வச்சோம் அப்படின்னா அந்த சத்திய வாக்கு பேசும், அந்த எல்லையில பேசும். எந்த எல்லையில எல்லாரும் சேர்ந்து அந்த புடிமண்ணை வைக்கிறோமோ அந்த எல்லையில மறுபடியும் துடிகொண்டு அந்த சாமி அந்த இடத்துல வந்து இருப்பிடமா தங்கும், வசிக்கும். அங்க வர்ற மக்களை காத்து நிற்கும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவுல எப்படி சொல்றது அப்படின்னா, இது மாதிரி குலசாமி கோவிலுக்கு இத்தனை உத்தரவுகள் வரணும், தெய்வ வாக்கு, அந்த வாக்கு நமக்கு மறுபடியும் கிடைக்கணும். இது எதுவுமே இல்லாம நானா போய் மண்ணை எடுத்துட்டு போய் நான் கட்டுனா அது சாத்தியம்னா சாத்தியம் இல்லை, தெய்வ மரபானா தெய்வ மரபு இல்லை. ஒரு சில விஷயங்களை யோசிக்கணுங்க. என்ன அப்படின்னா, நான் ஏதோ ஒரு கோபத்துல போங்கப்பா எனக்கு நிறைய அவமரியாதை நடந்துருச்சுடா, இன்னியே நான் அவங்க கூட சேர்ந்து நிக்கணும், நான் இந்த சாமியை நான் நல்லா பெரிய ஆலயத்தை கட்டி நானா கும்பிட்டு போறேன், என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட வசதி இருக்கு, என்கிட்ட பொண்ணு இருக்கு, என்கிட்ட உழைப்பு இருக்கு, என்கிட்ட நேர்மை இருக்கு, நானா கும்பிட்டு போறேன் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு எடுத்துடலாம். என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு கூட சாமி பேசுதோ பேசலையோ ஒரு கோவிலை கட்டிடலாம், திருவுருவ சிலைகளை வச்சிடலாம். ஆனா குலதெய்வ எல்லை குலசாமி அப்படிங்கிறது ஒரு தலைமுறைக்கு பாத்தியப்பட்டதல்ல. மனித உயிர் உங்க கும்புல, இந்த கும்புல பிறந்த முதல் தொப்புள் கொடி முதல் கடைசி உயிர் அழியிற வரைக்கும் ஒரே எல்லை தான், ஒரே தெய்வம் தான். அப்ப நான் ஒரு ஆளு இல்லை 2 பேர் 3 பேர் அப்படின்னா நான் இந்த தலைமுறையில நான் அதை பராமரிச்சுக்க முடியும், அனுதினமும் போக முடியும், கும்பிட முடியும். ஆனா அடுத்த தலைமுறை இருக்குமா? இருக்காது. அதுக்கு அடுத்த தலைமுறை இருக்குமா? இருக்காது. அப்ப அந்த தெய்வம் எங்க போகும்? எப்படி கொண்டு செலுத்த முடியும்? அந்த சாமி என்ன கிள்ளு கீரையா? நாம நினைச்சபடி நாம எடுத்து வைக்க முடியுமா? இதெல்லாம் ஆராயணும். அதுங்க ஒரு கோபதாபத்துல நமக்கு சிந்தனைகள் போகும். குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா மக்களுடைய சொத்து, எல்லா மக்களுக்கும் உரிமை இருக்கும், எல்லா மக்களும் சொந்தம் கொண்டாடலாம். அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த தெய்வத்தை குலதெய்வமா ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களும் அவங்க அந்த இடத்துல பங்கு, சொத்து, அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இடத்துல உரிமை இருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஒரு இருக்கிற அந்த எல்லையை அந்த சக்தி வாய்ந்த தெய்வத்தை பிரிச்சு எடுக்கணும், எல்லை பிரிக்கணும் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனப்படாது, படாது. இல்லைங்க, என் சாமி எனக்கு உத்தரவு கொடுத்துருச்சுங்க, என்னை தனியா கோவிலை கட்டி கும்பிட சொல்லிருச்சுங்க, அதனால நான் கோவிலை கட்டி நான் கும்பிடலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் தாங்க, சாமி எந்த சாமி எப்படி எல்லா மக்களையும் நான் எல்லா மக்களுக்குத்தான் நான் நிற்பேன், உனக்குள்ளே உன்னையும் சேர்த்து நான் நிற்பேன். ஆனா நீயே நான் இதை விட்டுட்டு நான் உன் கூட வர்றேன் அப்படின்னு எந்த குலசாமியும் பேசாது, எந்த குலசாமியும் அருள்வாக்கு சொல்லாதுங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள் தெய்வம் சொல்றதை கூட நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். ஏப்பா எனக்கு இதை வச்சு நீ எடுத்து வச்சு கும்பிடுறா, ஒரு ஒரு ஏதோ எனக்கு ஒரு ஆடை ஒரு பட்டை எடுத்து வச்சு கும்பிடு, எனக்கு ஒரு ஆயுதத்தை எடுத்து வச்சு கூட கும்பிடு, எனக்கு ஒரு ஆபரணத்தை என்னுடைய எனக்கு ஏதாவது ஒரு பொருளை, ஒரு மூக்குத்திய, ஒரு கொலுசை, எனக்கு ஏதாவது ஒண்ணு எடுத்து வச்சு கும்பிடுன்னு வேணுமா சொல்லுமே தவிர என்னைய பிரிச்சுட்டு போய் நீ இன்னொரு எல்லையில வச்சு எனக்கு ஆலயம் கட்டுன்னு சொல்லாதுங்க, சொல்லாது. அப்படி சொன்னா அது குலதெய்வம் அல்ல. குலதெய்வம் அப்படிங்கிறது அந்த குலத்துக்கே நல்லவன் கெட்டவன் எப்படி எல்லாருக்கும் பொதுவானது அந்த தெய்வம். இப்ப ஒரு ஒரு சில குலதெய்வ எல்லைகள்ல நிறைய நல்லது நடக்கும், நிறைய கெட்டது நடக்கும். கெட்டது நடக்கிறது காரணமான எல்லாரும் அந்த இடத்துல பாதிக்கப்படுவாங்களா? பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, நல்லது செய்யறது அந்த தெய்வத்தோட பிள்ளைய, கெட்டது செய்யறது அந்த தெய்வத்தோட பிள்ளைய. என் பிள்ளை 4 பேர் 2 பேர் நல்லா இருந்து 2 பேர் நல்லா இல்லை அப்படி நல்லா இல்லை அவனை விட்டு நீ வெளியே போகணும் நான் துரைத்திட மாட்டேன், அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுக்க மாட்டேன். அந்த தாயுள்ள கொண்டவதான் நம்ம வணங்குற குலசாமி. அப்பேற்பட்ட அந்த குலதெய்வம் எல்லா மக்களையும் ஒன்றிணைச்சு காலத்துக்கும் பாதுகாக்கு அப்படிங்கிற அந்த பொறுப்பைத்தான் ஏற்றுக்கொண்டு வருமே தவிர தனிப்பட்டு யாரு கூடயும் வந்துடாது. இல்லையங்க, ஒரு சில இடங்கள்ல நிறைய பேர் ஆயுதம் வச்சு வணங்குறாங்க, பெட்டி வச்சு வணங்குறாங்க, ஆபரண நகைகள் வச்சு வணங்குறாங்க, அந்த தெய்வத்துக்கு தேவையான ஆடைகளை வச்சு, அந்த தெய்வத்துக்கு தேவையான பிடியை வச்செல்லாம் வணங்குறாங்களேங்க. அப்ப எப்படிங்க அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும். எப்படி அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு எல்லாரும் ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேர்ல எனக்கு நெருக்கமா என்னை அதிகமா என்னை சிந்திக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க மேல எனக்கு பிரியம் அதிகமா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம வணங்குற குலசாமியை. தெய்வத்தை பத்தி அதிகமா சிந்திக்கிற பெருமக்கள்கிட்ட தெய்வம் அதிக அளவு பேசும், அதிகளவு உணர்த்தி கொடுக்கும், அதிகளவு அவங்கள காத்து கொடுக்கும். அவங்க கிட்ட நடக்கிற எல்லா விஷயங்களையும் எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, அவங்க நடந்து வர்ற அந்த நடைமுறைகள், அவங்க நடந்து வர்ற அந்த சத்தியமான வழிகள், உண்மையான நீதியான நேர்மையான வழிகளை பொறுத்து தான் அந்த சாமி அவங்கள அந்த அளவு நெருக்கமா அவங்கள வைக்கும் பேசும். அவங்கள மாதிரி ஆட்களுக்கு அந்த தெய்வம் கொடுக்கிற உத்தரவு தான் இது போன்ற ஒரு பொருளை எடுத்து வச்சு நீ வணங்கு, உன் கூட நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்டையும் அந்த எல்லையிலையும் பேசுறது. ஏன் அப்படின்னா, அவங்க அந்த இடத்துல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளா இருக்கலாம், அந்த எல்லையை நல்லா துடிகொண்டு பாதுகாக்கிற சுத்தபத்தமா வைக்கிற ஒரு பெருமக்களாக இருக்கலாம். அதனால அதெல்லாம் ஏத்துக்கும். தனியா கோவில் கட்டுறதுங்கிறது சாத்தியம் அல்ல, தெய்வ மரபு அல்ல. சரிங்க, இந்த பதிவின் மூலியமா நிறைய அன்பர்களுக்கு ஒரு 10 விரலும் ஒன்னா இருக்காதுங்க. நம்ம எல்லையில மக்கள் நிறைய இருப்போம், பங்காளி பெருமக்கள் நிறைய இருப்பாங்க, அங்காளி பெருமக்கள், உறவினர்கள் எல்லாம் நிறைய, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஆனா உண்மையான தெய்வத்தை பெரிதும் நேசிக்கிற பெருமக்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? யாராக இருந்தாலும் நெஞ்சில குத்தினாலும் முதுகுல குத்தினாலும் பல தீவினைகள்ல தன்னுடைய உயிரவே சாக்கிற அளவுக்கு துணையா போனாலும் தன்னுடைய தன்னை சார்ந்தவர்கள் உயிர் பலி கூட அவங்க செய்யற செயல்ல நடந்தாலும் ஒரே ஒரு விஷயம்தான். எப்படி அப்படின்னா, இந்த எல்லையில இருக்கிற மக்கள் இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் திருந்துவாங்க, இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் சத்தியமான வழியில இந்த தெய்வத்தோட சக்தியை அருமை உரிமையை புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த தெய்வத்தை விட்டு ஓடோடி ஓடோடி பார்க்கிற மற்ற சக்திகளை விட இந்த சக்தி பெரிது அப்படின்னு ஒரு நாள் அவங்க உணர்ந்துக்கிடுவாங்க. நம்ம சாமி நம்மளுக்கு எப்படி மலை போல தெரியுதோ அது மாதிரி அவங்களுக்கு மலை போல தெரியும். எல்லாரையும் அனுசரிச்சு வருவோம் யாராக இருந்தாலும் அப்படிங்கிற அந்த நெறி இருக்குல்ல, அந்த மாண்பு, அந்த பண்பு, அது போன்ற மக்கள்கிட்ட தெய்வம் உங்க கையை இறுக்க பிடிச்சுக்கிறோம், விடாது. அப்படி இருக்கணும் அறிவு நண்பர்கள், அப்படி இருக்கணும். அதனால யாருமே பேராசை, ஆசை, பேராசை, ஆணவம், அதிகாரம், அகங்காரம், நான் தனியா நான் கோவிலை கட்ட போறேன், சாமியை பிரிச்சு கொண்டு போறேன் அப்படின்னாலே அது ஆசை, பேராசை, அகங்காரம், ஆணவம். அந்த இதுக்கு தெய்வம் தலை சாய்க்காது, தலை சாய்க்கவே சாய்க்காது.
அதனால அறிவு நண்பர்கள்ட்ட சொல்றேன், இருக்கிற எல்லை மாட மாளிகையா இருந்தாலும் சரி, வெறும் மண்ணாக கூட குடிசையாக இருந்தாலும் சரி, நாம அதை எப்படி பராமரிக்கிறோம், அதை எப்படி பாதுகாக்கிறோம், எவ்வளவு தூரமா இருந்தாலும் குலதெய்வம் எல்லாம் அங்க இருக்குன்னு நாம எப்படி ஓடோடி போய் அந்த தெய்வத்துல ஒரு சூடத்தை பொருத்தி ஒரு நம்மளால முடிஞ்சதை செஞ்சு எப்படி வணங்கி வர்றோங்கிற அதுல திருப்தி படுங்க, அதுல திருப்தி படுங்க. சாமி உண்மையான சாமியா இருந்தா நாம எங்க இருந்தாலும் பேசுங்க. நம்ம மனசுக்குள்ள கோவிலை கட்டுங்க, உங்க மனசுக்குள்ள அந்த தெய்வத்துக்கு ஒரு ஆலயத்தை கட்டுங்க, அங்க வந்து குடியிருக்கும். உங்களுடைய பண்பு, நற்பண்புகள், நற்செயல்கள், அந்த பக்தி, அது போன்ற விஷயங்களை தெய்வத்தை நெருங்குங்க. தெய்வத்தோட அனுகிரகத்தை அருட்பார்வையை அதிகமா கிடைக்க செய்யுங்க. ஆனா இது போன்று தனியாக தெய்வத்தை பிரிப்பது, ஆலயம் கட்டுவது அப்படிங்கிறது அறத்துக்கு எதிரானது, தெய்வ மரபுக்கு எதிரானது, தெய்வம் அதை ஏற்காது. நம்ம அதாவதுங்க, இல்லையங்க நான் நிறைய செஞ்சுட்டேனே, கட்டிட்டேனே, இப்படியெல்லாம் நடந்துருச்சு, தெய்வம் என்கிட்ட பேசுதே அப்படின்னா, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, தெய்வம் உங்ககிட்ட பேசினாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட மட்டும் வந்து இருந்துடாதுங்க. அது தெய்வம் அல்ல. தெய்வம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த கும்பல, இந்த மக்க, இந்த வகையில இருக்க ஒவ்வொரு உயிருக்கும் அந்த பாதுகாவலனாய் பொறுப்பேற்கும் மாபெரும் சக்தி வல்லமை அந்த சாமி இருக்கு. அந்த சாமி தான் அதிகாரத்தை கொடுக்கறது. என் பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் அதற்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு அந்த முழுமையான அந்த தகுதியோட அந்த இடத்துல நின்று காத்து நிக்கிறத நாம வணங்குற குலசாமி. அப்பேற்பட்ட குலதெய்வம் ஒரு கணம் கூட பிரிச்சு பார்க்காது, விட்டு விலகாது அப்படிங்கிற சத்தியமான உண்மை. குலதெய்வ எல்லையில என்ன நடந்தாலுங்க, இருக்கிற பிள்ளைய யாரு எப்படி தெய்வத்துக்கே ஒரு வீழ்ச்சிய கொடுக்கிற நிலையில இருந்தாலும் அந்த தெய்வம் அந்த எல்லையை விட்டு விலகாதுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற மக்கள் சரியில்லடா, அடுத்த தலைமுறை பிள்ளை வரும், அதுக்கடுத்த தலைமுறை பிள்ளை வரும், ஒரு காலம் வரும், அப்ப எல்லா பிள்ளைகளும் என்னைய நினைச்சு என்னுடைய சக்தியை என்னைய தலையில தூக்கி என்னைய பெருசா நினைக்குங்கிற அந்த ஒரு இதுல அந்த பிள்ளைகளை நான் காத்து நிக்கணுங்கிறதுக்காக உயிர் பிடிச்சு நிக்கிறதாங்க நாம வணங்குற குலசாமி. இல்லை இல்ல சாமி இல்லப்பா, பேச மாட்டுதுப்பா, சாமி எங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாது, அடுத்து வர்ற சந்ததிகளுக்கு, அடுத்து வர்ற தலைமுறைகளுக்கு அந்த தெய்வம் அங்க இருக்குது தெரியும். அதனால நாம எப்படி தெய்வத்தை வணங்குறோம், தெய்வத்துக்கு நாம எப்படி சரியா இருக்கோங்கிறத பொறுத்து தான் நம்ம சாமி நம்மளை உணர வைக்க இருக்கேன் பேசுறேங்கிறத காட்டி கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா காட்டாது, விட்டுறான். 3 தலைமுறை, 4 தலைமுறை, 5வது தலைமுறை பிள்ளைகிட்ட பேசும், வரும், ஆடும், பேசும், பாடும், மலவோல எழுந்து நிற்கும். ஊருமைக்க உலகமைக்க இந்த பார் உலகமெங்கு அதனுடைய புகழ் பரப்பும். அப்பேற்பட்ட தெய்வம் தான் நாம வணங்குற குலசாமி. ஏதோ சிறு தெய்வம் வருஷத்துல ஒரு தடவை போய் கும்பிடணும்னு மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு மக்களுக்குள்ள, ஒவ்வொரு சாமியாடிகளுக்குள்ள, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஆளா உள்ள நின்று எல்லாத்தையும் பார்த்து கண்காணிச்சு பாதுகாக்கிற ஆகச்சிறந்த பொறுப்புல இருக்கிறதா நாம வணங்குற குலசாமி. அத்தகைய தெய்வத்தை எல்லாரையும் போல நாமளும் தெய்வத்தை தலையில தூக்கி வச்சு எல்லாருக்கும் சமம் தான் இருக்கணுமே தவிர நம்மளுடைய தனிப்பட்ட ஆசை, பேராசை, ஆணவம், அதிகார அகங்காரத்துக்காக பிரிச்சு எடுக்கணுங்கிற எண்ணம் வரவே கூடாதுங்க. அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்ச இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.